ஏ ஆத்தா நீலவேணி, வெரசா வா, கலவையை கலக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன், அப்புறம் காஞ்சு போயிடும்.
ஏன்டா அந்த வயசான காலத்துல நான் தூக்கிக்கிட்டு திரியிறேன், நீ அங்கிட்ட இருந்து எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்க. தூக்கிட்டு வரலாம்ல.
தேவையில்லாத வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத, சரியா? வா வா, இந்தா வாங்கிட்டு கிளம்பு.
ஐயோ அப்பா.
வேலைக்கு ஆள் வைங்கன்னு சொன்னா கேட்கறீங்களா ரெண்டு பேரும்? காசு மிச்சம் பண்றீங்களா? மிச்சம் பெண்ட நிமித்திரம் பாரு எப்படின்னு. நம்மள வேலை வாங்கலான்னு பார்த்தா முடியுமா நம்ம கிட்ட? வெரசா வெரசா நட, என்ன பொண்ணு மாதிரி நடந்துகிட்டு இருக்க? என்ன பொண்ணா பாக்குறாங்க உன்னைய?
பேசுவடா நீ, இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
தூக்கிட்டு கிளம்பு கிளம்பு, நிக்காத.
ஐயோ மண்டை வலிக்குதே ஆத்தா.
ஆத்தாவாது பூத்தாவாது, நீ போ வேகமா. ஆத்தா நீலவேணி வரசா வா வா வா, சீக்கிரம் வா. அண்ணன் நட போட்டுக்கிட்டு வருவேன். ஆ போ போ.
என்ன என்ன அதிகாரம் தூள் பறக்குது. வாமா மருமவளே, இந்த இதை வச்சுட்டு வா. ஒரு நிமிஷம் நீங்க இருங்கத்த. என்ன நீ அதிகாரம் பண்ணிக்கிட்டு திரியிற? உன் வயசு என்ன, அவங்க வயசு என்ன? நீ எடுத்து வைக்க மாட்டியா? அவங்க வேலை வாங்கிட்டு இருக்க. இதுல என்னம்மா இருக்கு? நம்ம தானே வீடு கட்டுறோம், நம்ம தானே செய்யணும். நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க இருங்க கம்மு. எவர் உனக்கு கொழுப்பா?
வேலை செஞ்சாலும் திட்டுவீங்க, வேலை செய்யலினாலும் திட்டுவீங்க. நான் என்னதான் பண்ணட்டும்?
கேரு வயசானவங்க எந்திரிச்சு நீ வேலை செய்யி. அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு படுத்துக்கிட்டா அப்புறம் என்ன பண்றது?
அதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் பண்ண முடியாது. வேலைக்கு ஆள் போடுங்கன்னா அதை விட்டுப்புட்டு நம்மளே செய்வோம் நம்மளே செய்வோம். ஒரு மேஸ்திரி போதும்னு இப்போ ஒரு மேஸ்திரி இருக்கா, கையழிச்சு தாளெல்லாம் எங்கிட்டு போறது? நம்ம தானே செய்யணும். அதனால தான்.
நீ பண்றதுக்கு ஓங்கி அடிச்சு போடுவேன். என்ன பண்றது, சூழ்நிலை கொஞ்சம் இதா இருக்குன்னு தான் அமைதியா வாய் மூடிட்டு இருக்கேன். குடியா சொல்லிக்கிட்டே இருக்க, அவங்க தலையில வைக்க போறிய நீ, எடுத்துட்டு போன்னு சொன்னேன்.
ஐயோ, தலையில வச்சா தலை அழுக்காம
அழுக்கான பாத்திரம் கழுவுற சோப்பு இருக்கு, அதை வச்சு அழுக்கெல்லாம் எடுத்துருவேன். போ.
நம்மள வேலை வாங்குறதுக்குனே வராயா.
என்னம்மா வெளியே எங்கேயோ போறேன்னு? அதாத்த அந்த லிங்கண்ணனுக்கு உடம்பு சரியில்லைல்ல. ஆமா குப்பமாக்கா இதை ஆஸ்பத்திரியில சேர்ப்போம், வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம என்னத்த பண்ண போறோம், நமக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னாங்க. அதான் சரி கண்மணிகிட்ட கேட்டேன், ஏதோ ஆஸ்பத்திரி சொல்லியிருக்கு, அதான் சரி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வருவோம், அந்த அக்காவுக்கு ஒன்றும் தெரியாதுல்ல வா அப்படின்னாங்க. அதான் போயிட்டு வரேன் அத்தை, நீங்கள் இருந்து பார்த்துக்கோங்க.
யாரு நம்ம வீட்டு வேலை இங்க ஏகப்பட்டது கிடக்கு, நீ அடுத்த வீட்டுல போயிட்டு வேலைக்கு புடிச்சிக்கிட்டு இருக்கியா?
ஒரு கஷ்டம்னு சொல்றாங்க, இந்த நேரத்தில் போய் நிற்காம எப்படி?
அவனா என்ன மாதிரி ஆள் தெரியுமா? எப்படியெல்லாம் பேசுவான் தெரியுமா? அவனால வீட்டுக்குள்ள பூந்து நான் அடிச்சு வெளுத்திருக்கேன் உன்னை அப்படி சொல்லிட்டான்னு. அப்படி பேசியிருக்கிறான். அவனுக்கு போயிட்டு நீ புழுக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்க.
இங்க பாரியா, அந்த ஆள் எப்படியோ இருந்துட்டு போனான். இப்ப அந்த ஆள் பண்ணின பாவத்துக்கு அந்த ஆள் அனுபவிக்கிறது வீடு. அந்த ஆள் என்னமோ சொன்ன கதையில இருக்கான். இப்ப இந்த நேரத்துல போயிட்டு அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க முடியுமா?
நல்லவளா இருக்கலாம், ஓவர் நல்லவளா இருக்க கூடாது, சரியா?
இங்க பாரு, நல்லவளா இருக்க போகவும் தான் நம்ம இம்புட்டு தூரம் வீடு கட்டி இருக்கோம். இல்லைன்னு வச்சுக்க நம்ம பொழப்பெல்லாம் நாரி நாத்தெடுத்து போயிருக்கோம். நான் போயிட்டு வந்துடுறேன். சரிம்மா, போயிட்டு வெள்ளனையா வாங்க. ஆ சரிங்க அத்தை. அரவிந்த் பையன் வேற தனியா இருப்பாமா, சரி, நான் அவனை அனுப்பி விட்டு இங்க கூட்டிட்டு வரேன். வேணாம் வேணாம் அத்தை, இங்கெல்லாம் கூட்டிட்டு வராதீங்க. அவன் வேற குரங்கு கை, எதையும் கம்முன்னு இருக்க மாட்டான். அதை பிடிக்கிறேன் இதை பிடிச்சி தாவறேன்னு எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு அப்புறம் மறுபடியும் உடம்பு சரியில்லாம இழுத்து வச்சிருவான். நீங்க நேரங்காலமா வீட்டுக்கு கிளம்புங்க. டா அத்தையை வேலை வாங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அடி வெளுத்து போடுவேன். ஒழுங்கா வேலையை பாரு. போயிட்டு வரேன்.
ம். ஆத்தா நீலவினி, உன் மருமவளுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா என்னமோ தெரியல. அவன் வீட்டுல உள்ளவளும் அவன் சேர்ந்துட்டு என்னென்ன பேச்சு பேசுனாங்க. இன்னைக்கு நம்ம சொந்த வீடு கட்டுறோம்னாலே அதுக்கு காரணம் அவன் தானே. நம்மள எப்படி கேவலமா பேசினா அவனுக்கு போய் அப்ப அவன் பாத்துக்கிட்டு இருக்கா.
இங்க பாருடா, அவன் மட்டும் நமக்கு கெட்டது பண்ணானோ இல்லையோ ஒரு நல்லது. அன்னைக்கு அவன் மட்டும் அப்படி சொல்லணும்னு வச்சுக்க, இன்னைக்கு நம்ம சொந்த வீடு கட்டுவோமா? வா வா வந்து வேலையை பாரு, பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை.
அதுவும் சரிதான்.
ஏ எதுவும் சாப்பிட்றீங்களா?
இல்லம்மா, எனக்கு ஒன்றும் வேணாம். எனக்கு நீங்கள் செய்யறதே மனசெல்லாம் நிறைஞ்சு போச்சுமா. இதுல எனக்கு உடம்பு நல்லாயிரும்னு தோணுது.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, நல்லா இருந்தா அதுவே போதுங்கண்ணே.
எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தாம்மா.
என்னண்ணே என்னண்ணே வருத்தம்?
இல்லம்மா, என்னால நீங்க சண்டை போட்டுக்கிறீங்க. ஒண்ணுமெல்லாம் இருந்த குடும்பம்.
இதுல என்னண்ணே இருக்கு? பங்கஜ சம்மதியை பத்தி எனக்கு தெரியும். அவங்க எது பண்ணாலும் கரெக்டாக பண்ணுவாங்க. இந்த விஷயத்துல கோவப்படுறாங்கன்னா அவங்க அவங்க உயிர் தங்கச்சி மேலே உயிரா இருந்தாங்க, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்மா, அவங்கெல்லாம் என் பத்திரக்காளி மேல உசுலா இருந்தாங்க. சொல்லக்கூடாதுமா, அவங்கெல்லாம் தெய்வ மாதிரி. எங்களுக்கு எம்பது கஷ்டம்னாலும் உதவுனாங்க. ஆனால் நான் தான் நன்றியெல்லாம் எதிர்பார்க்காம இருந்துவிட்டேன்.
சரி விடுங்க, அதெல்லாம் சரியா போயிடும்.
அதுதான் நான் நினச்சிட்டு இருக்கேன். அவங்க நல்ல மனசுக்கு நல்லா இருக்காங்க. நான் தான் அவங்களுக்கெல்லாம் கெடுதல் நினச்சேன். ஒரு நாள் கூட வீட்டில் உட்கார வச்சு சோறு போட்டது இல்லை. அதுக்கெல்லாம் தான் இப்போ அனுபவிக்கிறேன்.
அதெல்லாம் கவலையே படாதீங்கண்ணே, நல்லா ஆயிடுவீங்க. இப்போ நீங்களும் திருந்திட்டீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த கொஞ்ச நேரத்தில் அமுதா வந்துருவா, ஆட்டோ பிடிச்சிட்டு வரேன்னு போயிருக்கா. வந்தோடனையும் போயிடலானே.
ஏமாயி, எங்களுக்காக ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கம்மா.
சொல்லுங்கண்ணே.
நம்ம வீட்டில் பணமெல்லாம் இருக்குமா. ஆஸ்பத்திரி செலவுக்கு நீங்களாம் கட்டி கஷ்டப்படாதீங்க. அந்த காசை எடுத்து செலவு பண்ணிக்கலாம். என்ன மட்டும் அப்படியே கைட்டாங்களா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்களாமா.
என்னண்ணே காசு இன்னைக்கு ஒரு நாளைக்கு போகுனே, மனுஷன் தானே முக்கியம். அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோண்ணே, விடுங்கண்ணே.
ஏம்மா, நீங்களே அங்கே காட்டு வேலை பார்த்து வர வருமானத்தில் வாடகை கட்டணும், பசங்க அப்படி இப்படி ஏற்பட்ட செலவு இருக்கும். அதில் எதுவும் கவலைப்படாதீங்க. என்கிட்ட பணம் எல்லாம் இருக்குமா. இருக்கும்போது எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு?
ஏய் அப்பா, இங்கே நிறுத்தியா? இதான் வீடு.
ஆ சரிங்கக்கா.
குப்பமாக்கா குப்பமாக்கா, அமுதா ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துட்டா போலனே, போவோமானே? குப்பமாக்கா ஆட்டோ வந்துருச்சு, வாங்கக்கா. வாரேன் அமுதா. ஆ சரி சரி வாங்க. எந்திரிங்கண்ணே, அப்படியே பொறுமையா எந்திரிங்க. அதான் கொஞ்சம் வா அமுதா, இந்த கைப்பிடி. ஆ வாங்கக்கா. வாங்கண்ணே, அப்படியே வந்து ஏறுங்க. அமுதா, இந்த அண்ணா வீட்டில் காசு வச்சிருக்காரம்மா, ஆஸ்பத்திரிக்கு அந்த காசுல செலவு பண்ணுங்கம்மா அப்படின்றாரு. காசு எடுத்துட்டு போயிடுவோமா? ஏக்கா நான் ஆயிரம் ரூபாய் கொண்டு வரேன்க்கா, அது போதாதா? நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வரேன், அண்ணன் தான் வீட்டிலேருந்து எடுத்துட்டு போவோன்றாரு.
ஆமாம்மா, எதுக்குமா நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? வீட்டில் காசு இருக்கு, அதே எடுத்துட்டு போகலாம்.
சரிண்ணே, பார்த்து நடந்து வாங்க. எப்பா கொஞ்ச நேரம் நில்லையா, இந்தா வந்துடுறோம்.
ஆ அக்கா கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
பார்த்து மாத்தனே, பொறுமையா நடந்து வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஏ மாதிரி அந்த பெட்டி ரூமுக்கு கூட்டிட்டு போங்கம்மா, அங்கெல்லாம் என் பணம் பொட்டி இருக்கு.
ஆ ஆ இந்தா கூட்டிட்டு போறோம். அண்ணே அப்படியே பொறுமையா வாங்கண்ணே. என்னது இது, ரூம் எல்லாம் களைச்சு கிடக்கு, துணியெல்லாம் இப்படி பரப்பி கிடக்குது. அதானே, என்னது இது? பத்திரகாளி அக்கா வீட்டில் இருக்கும்போது நாங்கெல்லாம் வந்திருக்கோம், வீடெல்லாம் அப்படி சுத்தமா இருக்கும். என்னண்ணே இப்படி வச்சிருக்காங்க வீடை?
அதுதாம்மா எனக்கு ஒன்றும் விளங்கல. நல்லா தான் இருந்துச்சு, அவன் நல்லா தான் வீடு வச்சிருப்பா. இன்னைக்கு தான் இப்படி கலக்கு.
அக்கா நீங்க எதுவும் கதவு திறந்தீங்களா? இல்லாம தான் அன்னைக்கு இவரை கூட்டிட்டு போனேன்ல, அப்ப போனதுதான். அதுக்கப்புறம் நான் இங்கிட்ட வரவே இல்லையே. வீட்டு பூட்டு கூட நம்ம வீட்டு பூட்டு தானே பூட்டி வச்சிருக்கேன். வீட்டுக்குள்ள வந்து பூட்டு எங்க கிடக்குன்னு கூட தெரியாது, வந்து பார்க்கலாம் வேணாம் ஒண்ணு வேணான்னு.
என் மாதிரி என் பெட்டியை பாருங்கம்மா, என் பெட்டி என்னன்னு பாருங்கம்மா.
பெட்டியா எங்கிட்ட வச்சிருக்கீங்க?
அங்கெல்லாமா கீழே கூட வச்சுப்பம்மா, பாருங்கம்மா. அது எங்கம்மா?
எந்த பெட்டின்னு தெரியல. எங்கண்ணே எங்கண்ணே போறீங்க?
அம்மா இல்லாம என் பெட்டி எங்க என் பெட்டி?
என்னண்ணே என்னண்ணே வச்சு அங்கிட்ட பெட்டி எதுவும் இருக்க மாதிரியே தெரியலையே.
அம்மா இல்லாம என் பெட்டி எங்க என் பெட்டி? இல்ல காசு பணம் நகை நட்டு எல்லாம் வச்சிருப்பா, ஒண்ணு காணுமா?
என்னது காசு பணம் நகை நட்டெல்லாம் இதுல வச்சிருந்தீங்களா? இதுல இருந்தது எங்கனே போகும்? அடியாத்தி, அன்னைக்கு இவர் இங்க இருந்து கூட்டிட்டு போகும்போது கூட இதெல்லாம் பார்க்கவே இல்லையே.
ஐயோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா போச்சா?
என்னண்ணே எம்பட்டுனே வச்சிருந்தீங்க பணம்?
ஏம்மா இல்லை இருபது லட்சம் இருந்துச்சுமா, என் பேங்க்ல பத்து லட்சம் வச்சிருந்தேம்மா. அது போக முப்பது பவுன் பத்திரம்லாம் வச்சிருந்தேம்மா, எல்லாத்தையுமே காணுமா.
அட கடவுளே, ஐயோ எம்பட்டு பணம் நகையை யார் எடுத்துட்டு போயிருப்பா? அன்னைக்கு அந்த தங்கத்தையும் அடிச்சுல தர தரன்னு எடுத்துட்டு போனாங்க, அவ கையில இப்ப எதுவுமே இல்லையே.
ஐயோ ஐயோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்செல்லாம் போச்சா? யார் எடுத்துட்டு வந்து? கஞ்சி போச்சு, கஞ்சி போச்சு. இல்லை யார் எடுத்துட்டு பண்ணி கஞ்சி போச்சு.
யாருனே யாருனே எடுத்திருப்பா?
எல்லாம் அந்த தங்க தோணு பையன், அந்த தங்க தோணு பையன் தான் எடுத்துருப்பான். அவன் தான் அவன் தான் காது காதுலே எனக்கு இருப்பான். ஏதோ பிசினஸ் பத்தி அவன் எப்படி இல்லை சொன்னான், அவன் தான் எழுதிருப்பான், அவன் தான் எழுதிருப்பான். ஐயோ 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 அப்படி பழுவாச்சே.
சரிண்ணே சரிண்ணே, நீங்க அழாதீங்க. நீங்க அழுது உங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுது. ஏக்கா இப்ப என்னக்கா பண்றது? ஐயோ எனக்கும் ஒன்றும் புரியலையே. நான் இதெல்லாம் வந்து பார்த்திருந்தேன்னா கூட தெரியும், இதெல்லாம் வந்து பார்க்கவும் இல்லை. ஏக்கா போலீஸ்க்கு போயிருவாங்க, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. இல்லைன்னா நம்ம தான் ஏதோ பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது? வாங்கக்கா வாங்க போவோம். அண்ணனை வேற ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும். ஏக்கா ஆஸ்பத்திரி இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளைக்கு கூட்டிட்டு போலாம்க்கா. காசுக்கா ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா? முப்பது லட்சம் முப்பது பவுனு யார் கொடுப்பா? முதல்ல அண்ணனை கூட்டிக்கிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். முதல்ல அவளை போட்டு அடி வெளுத்தா காசு பணம் எங்க இருக்கு என்ன ஏதுன்னு தெரிய வந்துடும். முதல்ல அண்ணனை கூட்டிட்டு போவோம்க்கா, வாங்கக்கா.
ஐயோ எல்லாமே போச்சே போச்சே.
வீட்டில் இருக்கீங்களா? ஆ அண்ணி, அண்ணே வாங்கண்ணே.
பாருமா, பாப்பா எங்க? நல்லா இருக்காளா?
ஆ நல்லா இருக்காங்க, உள்ள இருக்கா. சரி சரிம்மா, பிள்ளைய வந்து பார்க்கவே இல்லையேன்ட்டு தான் வந்தோம். சின்ன பொண்ணு அவங்கெல்லாம் வந்து அப்புறமேட்டுக்கு வராங்களாம்மா, பார்க்க வரேன்னாங்க. இந்த பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், பிள்ளைக்கு ஜூஸ் போட்டு கொடு, எல்லாரும் சாப்பிடுங்க. இந்த அதில் பலகாரம் செஞ்சது தீனி எல்லாமே இருக்குது, எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. எதுக்கு நீ உங்களுக்கு சிரமம்? இதில் என்னம்மா சிரமம், நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்களுக்கு தானே. சரி பிள்ளைய போய் பார்த்துட்டு வந்துடுறோம், இதெல்லாம் எடுத்து உள்ள வை. ஆ சரிங்க அண்ணி.
எங்கம்மா மகா?
மகாவும் அத்தாச்சியும் பின்னாடி துணி துவைச்சிட்டு இருக்காங்க, உமா பிள்ளைய வச்சுட்டு உள்ள இருக்கா. சரி சரி நாங்கள் போய் பார்த்துக்கிறோம். பாவம் ஒன்றுன்னா அள்ளி கட்டிக்கிட்டு வந்துடுறாங்க ரெண்டு பேரும். நம்ம தான் எதுவும் பெருசாலாம் வாங்கிட்டு போகிறதில்ல அவங்க வீட்டுக்கு. அடுத்த தடவைலாம் நல்லா வாங்கிட்டு போகணும். கிச்சு கிச்சு பண்ணு அன்புக்குட்டி, உன்னை பாப்பா கிச்சு கிச்சு பண்றாளாமா. என்ன நீ பண்ணு பாப்போம். அன்புக்குட்டி, நம்ம புது வீட்டுக்கு போக போறோம்டா, உனக்கு சந்தோஷமா? பத்ராவும் நம்ம கூட தான்டா, நம்ம எல்லாரும் ஒன்னா தான் போக போறோம், சரியா? சந்தோஷம் தானே? அடடே, எல்லாரும் என்ன பண்றீங்க? எங்க குட்டி தங்கங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? விளையாண்டுட்டு இருக்காங்க அத்தை. நல்லா இருக்கீங்களா மாமா? வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. பாப்பா எப்படி இருக்கா?
ஆ ஏதோ இருக்கா. அன்புக்குட்டி, யார் வந்திருக்குன்னு பாத்தியா? ஆமாண்டா, பாட்டி இந்த தான் வந்திருக்கோம். உனக்கு பழம், தீனி, துணின்னு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அங்க அம்மாய் கிட்ட கொடுத்துருக்கேன், அப்புறமேட்டுக்கு எடுத்து போட்டுக்கோ, சரியா? எதுக்கத்தான் உங்களுக்கும் சிரமம், சும்மா சும்மா வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. இதுல என்ன சிரமம் இருக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு தானே.
அன்பு குட்டி தாத்தாட்ட வாங்க. அன்பு, இப்போ உடம்பு எப்படிடா இருக்கு உங்களுக்கு? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு எந்த குறையும் இல்லடா, நல்லா இருப்பீங்க எப்பயுமே.
என்னம்மா திக்கிறது மட்டும் இன்னும் சரியாகலையா? இல்லத்த, ஆஸ்பத்திரிலையும் வச்சு பார்த்தோம், அதுதான் ஒன்றும் சரியாகலை. டாக்டர் போக போக நல்லாயிடும் அப்படின்னு இருக்காங்க.
அதெல்லாம் கவலைப்படாதீங்கம்மா, அதெல்லாம் பேச வச்சிடலாம். நம்ம பிள்ளைய நம்ம பார்க்காம என்ன பண்ணுவோம், அதெல்லாம் பார்த்துக்கலாம். சந்தோஷ், நான் வண்டிக்கு சொல்லிட்டேன், எப்படியும் ராத்திரி வந்துருவாங்க. இப்பயே பொருளெல்லாம் எடுத்து வச்சாதான் சரியா இருக்கும் எடுத்துட்டு போறதுக்கு. வீடு ரொம்ப சின்ன வீடு மாமா, இங்க இருக்க பொருளை எடுத்துட்டு போய் வச்சா அங்கேயே வ நிறைஞ்சு போயிடும். அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. சரி வா பாத்துக்கலாம். அம்மா அம்மா.
அந்த
சந்தோஷ் மாப்பிள்ள வந்துட்டார் போல இருக்கு. சரி, ஒரு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன். இந்தாம்மா அன்பு புடி.
வாங்கப்பா. உனக்கு என்னாச்சு?
ஆ, அதெல்லாம் பேசிட்டோம்மா.
இந்த வாடகைலாம் அதிகமாக கேட்டாங்க, அட்வான்ஸ் அதிகமாக கேட்டாங்கன்னு.
ஒரு முப்பதாயிரம் ஐம்பதாயிரம், வீட்டில் அத்தனை பேர் இருக்கீங்க, அதுவும் இல்லாமல் ஐயாயிரம் வா அட்வா வாடகை கொடுங்க அப்படி இப்படின்னு. ஐயோ சாமி, நான் நினச்சேன் ஐயோ இவர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு. அப்புறமேட்டுக்கு அவங்க மனைவி வந்தாங்க.
ஆ ஆ, ஜோதி அக்கா வந்தாங்களா?
ஆமாம், அப்புறம் அவங்க வந்து பேசுனாங்க. அவங்களே கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு இந்த நேரத்தில் காசை பற்றி எதிர்பார்த்துட்டு இருந்தா எப்படின்னு பிடிச்சி கொஞ்சம் திட்டினாங்க அவரை. அதுக்கப்புறம் அவரும் சரின்னு குறைச்சிக்கிட்டாரு. அப்புறம் மாமா முதல்ல கொடுத்தாருல அதே அட்வான்ஸு அதே வாடகை பேசியாச்சு. பின்னாடி இடம்லாம் இருக்கு, நீங்கள் தொழில் பண்ணுறதா இருந்தால் கூட அதில் பண்ணிக்கங்க அப்படின்ட்டாரு.
எப்படியோப்பா கடவுள் புண்ணியத்தில் அதை ஒத்துக்கிட்டாங்களே. இல்லைன்னா எம்பிட்டு வாடகை கட்டுறது, எம்பிட்டு பணம், ஐயோ நினச்சி பார்க்க முடியல.
ஆளாளுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாங்க அத்தை. வேலை செஞ்சு சீக்கிரம் நமக்குன்னு ஒரு சொந்த வீடை பண்ணிடலாம்.
ம் சரிங்க மாப்பிள்ள.
அதுவும் இல்லாமல் பேசிட்டு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. நாளைக்கு நல்ல நாள், அதனால இன்னைக்கு சாயங்காலமே பொருளெல்லாம் ஏற்றி புது வீட்டில் போட்டுருவோம். அதனால வேக வேகமாக எல்லாத்தையும் கட்டுங்க, எல்லாத்தையும் சீக்கிரமாக எடுத்து வைங்க. எதை சீக்கிரமா எடுத்து வைக்கணும், இதை எடுத்து வைக்கணும் அப்படி இப்படி நீங்க என்னது? மாமா நீங்க எப்ப வந்தீங்க? நாங்க வந்து ஒரு மணி நேரம் ஆகுது மாப்பிள்ள. நீங்க எங்க போனீங்க இவ்வளோ நேரம்? கார் வெளியில நினைச்ச பாக்கலையா? கவனிக்கல மாமா. அத்தை இந்த உள்ள அன்பு பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்க மாமா. கொஞ்ச நாளைக்கு இங்க வெயில்ல இருந்தா பிள்ளைக்கு தலையெல்லாம் வேர்க்கும். அதனால நம்ம வீட்டில் வேணா ஏசி இருக்கு, அங்க வந்து இருக்கீங்களா? இல்ல மாமா இருக்கட்டும். ஏன்னா நான் வேணா ஒரு ஏசி வேணா அந்த ரூம்ல மாட்டி விடவா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா. இல்லப்பா பிள்ளைக்கு தலையில ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அதனாலதான் சொல்றேன். இல்ல அதெல்லாம் பாத்துக்கிறோங்க மாமா, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. எதுவும்லாம் கஷ்டப்படாதீங்க, எந்த இதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்றேன். சரிங்களா? நீங்க சொன்னதே போதும் மாமா. ஹெல்ப்லாம் எதுக்கு, நீங்க சொன்னதே போதும்.